வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு வரும் செவ்வாய்க்கிழமையான இன்று உங்களுடைய வாழ்வில் இவை நிச்சயம் நடந்தே தீரும் என்ற வகை கன்னிராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களான உங்களுக்கு இத்தருணங்கள்ல சூரிய கிரகமான அன்று மாசி அமாவாசை அமைகிறதுங்க. இந்த மாசி அமாவாசையான இன்று கன்னிராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது சூரிய கிரகணம் அன்று வரும் மாசி அமாவாசை எந்த நேரத்தில் அமாவாசை தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது ஒரு முறை மற்றும் அதிகபட்சமாக 2 முறை சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் வருங்க. சூரிய கிரகணம் அமாவாசை என்று தோன்றும். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி மாசி மாத அமாவாசை என்று சூரிய கிரகணம் வருகிறது. அதே போல் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டுகளுக்கு ஒரு முறை அல்லது அதிகபட்சமாக 2 முறை சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் ஏற்படும். இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதம் வருகிறது. அதே போல அமாவாசை அன்று தோன்றும் சூரிய கிரகணத்தை பற்றி பார்க்கும்போது எப்போதுமே சூரிய கிரகணம் அமாவாசை என்றும் சந்திர கிரகணம் பௌர்ணமி அன்றும் நடக்குங்க. 2026 சூரிய கிரகணம் மாசி மாதம் அமாவாசை பிப்ரவரி 17ஆம் தேதி அன்று ஏற்படுகிறது. அதே போல இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாசி மாதம் அமாவாசை திதி பிப்ரவரி மாதம் இடையில் மாசி மாத அமாவாசை திதி திங்கள் மாலை தொடங்கி செவ்வாய்க்கிழமை மாலை வரை நீடிக்கிறது இத்தருணங்கள்ல. அதே போல் எனவே இந்த மாசி மாத அமாவாசை செவ்வாய்க்கிழமை என்று அனுஷ்டிக்கப்படுகிறதுங்க. அந்த வகையில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகணம் வரும்போது கன்னிராசினியர்களான நீங்கள் அமாவாசை தர்ப்பணம் செய்யலாமா என்று பார்க்கும்போது ஒவ்வொரு அமாவாசைக்கும் முன்னோர்களுக்கு வீட்டில் அல்லது நீர்நிலைகளில் தர்ப்பணம் அல்லது திதி கொடுப்பது வழக்கங்க. ஆனால் கிரகணம் வரும்போது எப்போது எப்படி திதி கொடுக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் என்னென்று பார்க்கும்போது பொதுவாகவே ஒவ்வொரு அமாவாசைக்கும் சூரிய உதயமாகும் நேரம் முதல் அதிகபட்சம் நண்பகல் 12 மணிக்குள் அமாவாசை திதி கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் செய்பவர்கள் அல்லது எள்ளும் நீரும் மற்றும் இறைப்பவர்கள் கூட இதை பின்பற்ற வேண்டும். இத்தருணங்களில் சூரிய கிரகணம் ஏற்படும் நேரம் என்னவாக இருக்கும் என்று பார்க்கும்போது பிப்ரவரி 17 அன்று வரும் சூரிய கிரகணம் இந்தியாவின் மிகப்பெரிய, எனவே அதிகபட்சமாக திதி எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்பது பற்றி கவலைப்பட வேண்டாங்க. பல நன்மைகள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அதே போல் தருணங்கள்ல கன்னிராசினியர்களான உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உபஜயஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் பல முக்கியமான கிரகங்கள் வலுவோடு இருக்கின்றன. குறிப்பா சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் சாதகமாக முடியுங்க. புதிய ஒப்பந்தங்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல போட்டி தேர்வுகள்ல வெற்றி நிச்சயம் உண்டு. அதனால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் இப்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. 12ஆம் இடத்த சூரியன் 6ஆம் இடத்தில் மறைவுவது மறைமுகமான நன்மைகளை செய்ய இருக்கு. ராகு சனி போன்ற கிரகங்களில் 6ஆம் இடத்தில் இருப்பதால் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. அதே போல் வெள்ளி மற்றும் ராகு மற்றும் சனி போன்ற கிரகங்கள் 6ஆம் இடத்தில் இருப்பதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. வியாபாரம் சிறப்பாக நடைபெறுங்க. புதன் 6ஆம் இடத்தில் இருப்பதால் ஆடம்பர உடைகள் வாங்கும் யோகம் உண்டு. வருமானம் எதிர்பாராத அளவுக்கு இருக்குங்க. அதே போல் பழைய கடன்கள் அனைத்தையும் அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குறிப்பாக கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல ஒவ்வாமை விஷயத்தில் கவனம் தேவை. சிலருக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உண்டுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. உணவு கட்டுப்பாடு மிக மிக அவசியங்க. நரம்பு கோளாறுகள் அதிகரிக்கும். 3ஆம் இடத்து செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். சகோதரர்களாலும் பிரச்சனைகள் வரலாங்க. சிலருக்கு உத்தியோக மாற்றங்கள் இருக்கும். பயணங்களில் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. தருணங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயகரையும் நடராஜ பெருமானையும் வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.